என் பேர் விஜயராஜ். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் தாலுக்கா எடையூர் கிராமம். இதுமாதிரி எனக்கு களை வெட்டுறதுக்கு, பார் போடுறதுக்கு வண்டி தேவைப்படுது. இந்த மாதிரி திருக்கோவிலூரில் வண்டி இருக்குதுன்னு சொன்னாங்க. கோகுல் அக்ரி டேக்னு ஒரு கம்பெனி. அந்த கம்பெனிக்கு வந்து விவசாயிங்களுக்கெல்லாம் வந்து மானிய விலையில தராங்கன்னு கேள்விப்பட்டேன். போனோம், பேப்பர்லாம் ரெடி பண்ணி கொடுத்தோம். ரெடி பண்ணி கொடுத்தோன்னே அவங்க எனக்கு ஒரு ரெண்டு நாளில் பேப்பர்லாம் ரெடி ஆகி எனக்கு வண்டி கொடுத்தாங்க. நானும் ஓட்டி பார்த்தேன், நல்லாவே இருந்தது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கைக்கெல்லாம் எந்த ஒரு வைப்ரேஷனும் கிடையாது. இதே மாதிரி இன்னும் நல்லா இது மாதிரி களை வெட்டுறதுக்கோ, கரும்பு பார் மடிக்கவோ எல்லாத்துக்கும் இது ஒரு நல்ல வசதியாக இருக்குது. இதே மாதிரி வண்டி தேவைப்படுறவங்க விவசாயிங்க யாருக்காவது களை வெட்டுறதுக்கோ பார் மடிக்கவோ தேவைப்பட்டதுன்னா திருக்கோவிலூரில் இருக்கிற கோ- கோகுல் அக்ரி டேக்கில் வந்து கிடைக்குது. அவங்ககிட்ட பேப்பர்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உடனே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. வாங்கி பயன்பெறலாம். நல்லாவே இருக்குது. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ஆள் பற்றாக்குறையால் இந்த வண்டி வந்தாலும் ரொம்ப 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 நல்லா இருக்குது.